கொழும்பு சென்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக உரிமைக்குரல், தமிழர் கூட்டமைப்பினர் வரவேற்பு. இலங்கையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டு 10 ஆண்டுகளுக்கும் மேலாகிறது. தற்போது தமிழர்கள் பகுதியில் அமைதி நிலவினாலும் இன்னும் பரவலான வளர்ச்சிப் பணிகள் முன்னெடுக்கப்படவில்லை என்றும் இலங்கை தமிழர்களின் பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழர்களுக்கான அரசியல் அதிகார பகிர்வு உறுதியளித்தபடி மேற்கொள்ளப்படவில்லை என குற்றச்சாட்டுகள் கூறப்படுகிறது. இந்நிலையில் இலங்கைக்கு 3 நாள் நல்லெண்ண பயணம் மேற்கொண்டுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அங்கு அந்நாட்டின் ஜனாதிபதி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகியோரை சந்தித்து பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பு, சமத்துவம், நியாயங்கள், சமாதானம் மற்றும் கௌரவமாக வாழும் உரிமை என்பன ஒன்றிணைந்த இலங்கைக்குள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று கூறினார். தமிழ் மக்களின் நீண்டகால எதிர்பார்ப்பான அதிகார பகிர்வு விஷயத்திலும் அரசியல் அமைப்பின் 13ஆம் திருத்தத்தின் முக்கியத்துவம் மற்றும் நடைமுறைப்படுத்துவது குறித்தும் இலங்கை அரசாங்கம் முன்னேற்றகரமான செயற்பாட்டை கையாள வேண்டும் என்றும் அதை உடனடியாக நிறைவேற்றப்படும் என்பதை தாம் நம்புவதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருந்தார். அதன் பிறகு இலங்கை வெளி விவகார அமைச்சர் தினேஷ் குணவர்தனவுடன் இடம்பெற்ற பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், கொரோனா தடுப்பூசியை பெற்றுக்கொள்ள இலங்கை இந்தியாவின் உதவியை கோரியுள்ளது என்றும், இந்தியா தற்போது தயாரித்து வரும் கொரோனா வைரஸ் மருந்தை ஏனைய நாடுகளுக்கு விநியோகிக்கும் போது இலங்கைக்கு முன்னுரிமை அளிப்பதற்கு தயார் என இலங்கை ஜனாதிபதி கோத்தபாய் ராஜபக்சவிடம் தான் தெரிவித்துள்ளதாக அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். மேலும் இந்தியாவிலிருந்து தடுப்பூசிகளை பெற்றுக் கொள்வதற்கான இலங்கையின் ஆர்வம் குறித்து இந்திய தலைவர்களிடம் தெரிவிப்பதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு சுற்றுலா மேற்கொள்வதை ஊக்குவிக்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சர்வதேச ஒத்துழைப்பை இந்தியா தனது கடமையாக கருதுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தி கூறிய தமிழ் மக்கள் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் குறித்த கருத்திற்கு பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துள்ளார். மேலும் ஜெய்சங்கர் கோரிக்கையை அடுத்து தமிழர்களின் நலன்களுக்காகவும் தாங்கள் அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம் என ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சே உறுதிப்பாடு ஒன்றை வழங்கியுள்ளதாகவும் நாடாளுமன்ற தமிழ் உறுப்பினர் MA Sumanthiran குறிப்பிட்டார். இலங்கை தமிழ் கூட்டமைப்பு அமைப்பினரும் பல்வேறு இலங்கை தமிழர் அமைப்புகளும் ஜெய்சங்கருக்கு பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்தன. குறிப்பாக அதிகார பகிர்வு விஷயத்திலும் அரசியல் அமைப்பின் 13ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து ஜெய்சங்கர் வலியுறுத்தியது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய வரவேற்பிற்குரிய ஒன்றாகும் என்று அவர்கள் குறிப்பிட்டனர். இந்தியாவின் கருத்தை ஏற்று விரைவில் செயல்படுத்தும் நோக்கில் செயல்பட்டால் எமது முழுமையான ஒத்துழைப்பை அரசாங்கத்திற்கு வழங்க கூட்டமைப்பு தயாராக உள்ளதாகவும் அவர் கூறினார்.
மேலும் தமிழக மீனவர் பிரச்சினை குறித்து இலங்கை அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்ததாகவும் விரைவில் கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களும் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். கொரோனா தடுப்பூசி விநியோகத்திலும் இலங்கைக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று இந்தியா சார்பில் அவர் உறுதியளித்தார்.